வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
சொன்னவங்க இல்ல இல்ல வளையத்துக்கு பேர் கொடுத்தாச்சு, மற்றாக்களை கூட்டிட்டு போயிடாது. பேருந்து இன்றைக்கு படியே அவங்களோட மகனை ஏத்துனாங்க.
போகாத புள்ள இந்த ஒரு ஒரு செயலாளருக்கு ஒரு உறவினர் பிள்ளையே இன்றைக்கு விடிய பஸ்ல அந்த பிள்ளை பாடசாலை போகுது.
சும்மா சொல்லலாம், சும்மா பேரை தங்களே
அதிபர்கிட்ட காய்ச்சக்கா அவ சொன்னவா இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, சேருக்கு போனாங்க.
அப்படி அவையோ கழிக்கிறார். அதிபர் தான் பொறுப்பு. பள்ளிக்கூடத்தில் நடக்கிற சகல செயற்பாட்டுக்கும் அவர்
அதிபர் எந்த மகளையும் இப்படிதான் இந்த
டூர் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி காசு வாங்கினது. காசெல்லாம் வாங்கி போட்டு கடைசியா இன்றைக்கு விடிய வலிக்கிறப்ப சொன்னாங்க, உனக்கு உன்னைய கூட்டிட்டு போகலாது, நீ நில்லு, உன்ட பேர் ஆக்கள் ஆக்கள் வந்துட்டாங்க, அதனால உன்னைய கூட்டிட்டு போகலான்னு சொல்லி விட்டுட்டு போனாங்க.
வவுனியா பூந்தோட்டம் மகா வித்தியாலய மாணவர் ஒருவர் தன்னை பள்ளி சுற்றுலாவிற்கு அழைத்து செல்லாமைக்கு நீதி கோரி வலய கல்வி அலுவலகம் முன்பாக போராட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். குறித்த பாடசாலையால் இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்திற்கு கல்வி சுற்றுலா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக மாணவர்களிடமிருந்து முன்பே ஆயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் அறவிடப்பட்டுள்ளது. குறித்த மாணவனும் சுற்றுலாவிற்கான பணத்தினை வழங்கியுள்ளார். இருப்பினும் இன்று காலை சுற்றுலாவிற்கு செல்வதற்கு மாணவன் தயாரான நிலையில் மாணவனை அழைத்து செல்ல முடியாது என அதற்கு பொறுப்பான ஆசிரியர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் குறித்த மாணவன் பாடசாலைக்கு சமூகம் அளிக்காமையால் சுற்றுலா செல்லும் மாணவர்களின் பட்டியலிலிருந்து மாணவனின் பெயர் நீக்கப்பட்டுள்ளது. இதனால் கவலையடைந்த மாணவன் தனது பெற்றோருடன் வலயக்கல்வி அலுவலகம் முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனை அடுத்து வலயக்கல்வி அதிகாரிகள் பாடசாலை நிர்வாகத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி மாணவனை சுற்றுலா அழைத்து செல்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை வழங்கியிருந்தனர். இதனையடுத்து மாணவன் தனது போராட்டத்தை கைவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முரண்பட்டு அதிபருக்கு நேற்று போன் அடிக்கிறான், இப்படி நீங்க டூருக்கு போயிட்டு இருந்தா அதிபர் சொல்றாங்கன்னா எனக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை, ஆசிரியர் மூலமா தான் போயிடும் பிள்ளை.
அப்ப
சொன்னா அவட்ட அம்மா வந்து பாடசாலைக்கு டூருக்கு வர சொல்லி
வெட்டிட்டார் அப்படின்னு
பேரை வட்டிருந்ததுக்கு அவையில் எங்களுக்கு நியாயமான காரணம் தரவும். சும்மா சொல்லலாம், சும்மா பேரை தங்களே
அதிபர்கிட்ட காய்ச்சக்கா அவ சொன்னவா இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, சேருக்கு போனாங்க.
அப்படி அவையோ கழிக்கிறார். அதிபர் தான் பொறுப்பு. பள்ளிக்கூடத்தில் நடக்கிற சகல செயற்பாட்டுக்கும் அவர்
அதிபர் எந்த மகளையும் இப்படிதான் இந்த மகளுக்கு வந்து சட்டோட அந்த அம்மா என்னன்னு இந்த பிள்ளைய கூட்டிட்டு போகலாம். அங்க
அத்தனை பேருக்கு முன்னால் சொன்னவங்க என்ன அவ்வளோ எழுபத்தெட்டு பிள்ளைகள் போகுது, உண்ட பேரண்ட்ஸ் வந்தா உன்னைய பஸ்ஸில் ஏற்றுவோம், இல்லாட்டி நீ வீட்டை போகணும்னு சொன்னவங்க. அத்தனை பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸ் இல்லை, நான் மட்டும் பேரண்ட்ஸோட எப்படி போகிறது அவங்களோட?
மற்ற முதலே சொன்னது அம்மா கூடிய.
அப்படி ஒண்ணுமே சொல்ல இல்லை.
நான்
திடீரெண்டு அன்னைக்கு விடிய சொன்னாங்க, நாங்கள் வளையத்திட்ட பேர் கொடுத்துட்டோம், இனி யாரையுமே கூட்டிட்டு போகலான்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
உங்க பேர் வந்துருக்கு.
அன்னைக்கு இல்லை, அதுல வெட்டிட்டார் அவர் முதல் நாள் வந்து. அப்ப அவர் விடிய சொன்னவங்க திடீரெண்டு நாங்க முந்த நேற்று எடுத்து சொன்னவங்க இல்ல இல்ல வளையத்துக்கு பேர் கொடுத்தாச்சு, மற்றாக்களை கூட்டிட்டு போயிடாது. பேருந்து இன்றைக்கு படியே அவங்களோட மகனை ஏத்துனவ.
போகாத பிள்ளை இந்த ஒரு ஒரு செயலாளருக்கு ஒரு உறவினர் பிள்ளையே இன்றைக்கு விடிய பஸ்ல அந்த பிள்ளை பாடசாலை போகுது.
நான் அவங்களோட சேர்ந்து பஸ் ஏத்துனா தான் நான் இங்க இருந்து போவேன், இல்லாட்டி நான் போவேன்.
வலிக்கிட்டாங்களோ?
ஓ, அவங்க வழிகிட்டு படிய நான் நான் போய் பஸ்ஸுக்கு முன்னால நிக்க என்னைய கூட்டிட்டு போக மாட்டேன்.
ஆறே ஆளுக்கு வலிக்கிட்டு இருக்கு. இந்த சமரசம் வேணாம் சார்.
காசு வாங்கினதண்ணா, டூர் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி காசு வாங்கினது. காசெல்லாம் வாங்கி போட்டு கடைசியா இன்றைக்கு விடிய வலிக்கிறப்ப சொன்னாங்க, உனக்கு உன்னைய கூட்டிட்டு போகலாது, நீ நில்லு, உன்ட பேர் ஆக்கள் ஆக்கள் வந்துட்டாங்க, அதனால உன்னைய கூட்டிட்டு போகலான்னு சொல்லி விட்டுட்டு போனாங்க.
உங்கள்கிட்ட காசு கொண்டதா?
என்னட்ட ஆயிரத்தி அஞ்சூறுவா காசு வாங்கி என்கிட்ட பேர் போட்டது. பேர் நேற்று நான் ஸ்கூல் போயில்லைன்னு சொல்லி என் பேரை வெட்டினதான்.